ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். இந்த பெருசாக லைக் ஃபாரின்ல நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் ஃபுட் ஃபெஸ்டிவல். இங்கே இதை நான் ஃபர்ஸ்ட் டைம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து இந்த கண்டிப்பாக வரணுமென்ட்டு இந்த சன்னதி தேர் அதை பற்றி சொல்லிட்டு இங்கே வந்து நாங்கள் ட்ரை பண்ணி ஆகணும். ஏண்டா ஃபர்ஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் விட மிடில் டே எப்போவுமே பெட்டராக இருக்குமென்ற ஒப்பீனியன். அப்போ அதால் இன்றைக்கு வந்திருக்கா ட்ரை பண்ண கொண்டு வந்தேன்.
ரெண்டு பேர் எங்களோட இணைஞ்சிருக்கணும். வணக்கம் அண்ணி.
வணக்கம்.
எங்க இருந்து வாரீங்க?
பிரான்ஸ் நாட்டில இருந்து வரோம்.
அப்படியா, சரி. இப்ப நீங்க ஏற்கனவே ரீச்சாக்கு வந்திருக்கிறீங்களா இல்ல?
இல்லை இல்லை, நாங்கள் நல்லூர் தான் இடம். அப்போ கோயில் திருவிழாக்கு வந்தோம் நாங்கள். இன்றைக்கு சும்மா ஒரு இதாக வந்துட்டு போக மாட்டேட்டு விளக்கிட்டாங்க.
சரி, இப்ப நீங்க என்ன உணவு உங்களுக்கு பிடிக்கும் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில?
அப்பம், புட்டு, இடியப்பம், தோசை.